நண்பர்களே, இன்றைக்கி தான் நவம்பர் ஒன்றாம் தேதி. ஆக்சுவலி உங்களுக்கு நவம்பர் ரெண்டாம் தேதி அந்த வீடியோ வந்திருக்கும். ஆனால் எனக்கு இன்றைக்கி நவம்பர் ஒன்றாம் தேதி. நவம்பர் மாதம் தான், இனிமேல் தான் அடமழை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அது கார்த்திகை மாதம். இப்போ ஐப்பசி பதினஞ்சு கிட்ட தான் இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அடமழையே பிடிக்கும். இப்போ வரதில் சாதாரண இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு செவ்வாய்க்கிழமை வரும் நாலாம் தேதி. அதெல்லாம் ஒரு சாதாரண மழை தான். அடமழைன்றது கார்த்திகை மார்கழி தெரியும். போக போக எப்படின்னு இன்னும் கடலோர பகுதியெல்லாம் தண்ணியாக போய்க்கிருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். அம்மிக்கிட்டா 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 எப்படி இவளை வச்சு ஒரு மூணு ஜீவராசி வளர்க்குறது. எங்கடா இருக்க பண்ணை மரத்து மகனே, அவனும் எதிர்காலத்தில் ட்ரைனிங் எடுக்கணும். எளியம்மா தின்னு, நல்ல சுவையானது, நல்ல புழு இருக்காது. என்ன கேட்டால் குட்டியம்மா இருக்காளா, ஆ தின்னு. காலை கரெக்டாக அமைக்கிறவர். விட்ட எதுக்கு விட்ட, இந்த இன்னொரு தடவை பிடிச்சி அமுக்கு. தோ தோ ஆ மோனிக்கா பிடிச்சி இழுக்கிறாங்க. அவ்வளோதான், வாங்க முடியா. பெண் கோயின் என்ன பண்ணிக்கிருக்க? மோதிரத்தை எடுத்து கீழே போட்டு ஆவிக்கிருக்கியா? எப்போ திரும்பி மறுபடியும் எக்க போறியா? போகிறாங்க ஒரு அவங்க நிற்காம போகிறாங்க. அவங்க வயக்காடு தவிர வேறு எங்கேயும் மேய மாட்டாங்க. ஹா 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 ஹா. என்ன நீங்கள் ஓடி பிடிச்சி வாண்டிருக்கீங்க? நல்லா ஓடி பிடிச்சி வர்றீங்க. எங்கடா கரடியை வேணா? அவளை தான் பார்த்தா கரடியே, வேரிஸ் கரடி. நேற்று வீட்டில் கத்தி குமிச்சு ஒரு புல்லு கூட திங்க மாட்டிட்டேன். எங்கள் என்ன விட்டு எங்கிட்டோ எல்லோரும் போகிறாங்களேன்னு நினைத்து பற்றிக்கு வந்து கால் நோண்டிக்கிட்டே வந்துட்டேன். அந்த வர அவர் இந்த வரலா கரடியே. கால் இன்னும் அவளுக்கு அந்த சலம் கட்டிக்கிச்சு, முள்ளு குத்துன்னு எடுத்தாச்சு. பாபி பைலட் பாப்பி, நீ நடக்கிற நடையே சரியில்லை. என்ன இன்னும் வர வர அப்படியே ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. என்ன அண்டத்தில் கால் முள் இருக்கா பாப்பம்மா பாபிக்கு? காலில் முள் முள்ள ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஸ்லோவாக நடக்க பாருங்க, தெரியுதா? காய்ச்சலாக இருக்குமோன்னு என்னன்னு தெரியலை. வயக்காட்டிலே ஈ நல்லா கடிக்குது. இந்த இந்த பக்கம் இந்த முள்ளுக்குள்ளே காலையிலும் சரி சாயந்தரம் சரி நாலு மணிக்கு மேலே சாயந்தரம் நல்லா ஈ கட்டி பிச்சு எடுக்குது. கொசு ஒரு பக்கம் காயுதா, ஆனால் முள் அங்கிட்டு வடக்கு பக்கம் விட்டாங்க. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கொசு கம்மி, கிட்ட நல்லா இருக்குங்க. ஆடு மாடெல்லாம் க கட்டி பிச்சு எடுத்துருவாங்க. மதியம்னா நல்லா மேயலாம், நான் நிற்க முடியாது. வா ஒடியா, எதுக்கு இங்கேயே நின்ட்டா ஸ்கைப்பாலே? வயக்காட்டில் வந்து ஒரே தான் நிழல்ல வந்து படு. என்ன கேட்டால் நேற்று கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்த மாதிரி அப்படி தான் கொடுக்கணும். எங்கே அவன் மானை இங்கே வரைக்கும் விட்டுறா, கம்மாக்கு அப்புறம் வந்து மகனை கண்டுக்கிற மாட்டேன்றாங்க. வெயில் அடித்தா நல்லா வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, ஒன்றுக்காகாத வெயில் அடிச்சுக்கிருக்கு பாருங்க. சுற்றி வெம்பா பாயுதுங்க, பனியும் விழுகுது, வெயில் அடிக்குதுங்க. இது ஒரு ஊம வெயில். இந்த வெயில் அடித்தா இல்லை ஆடு மாடு காய்ச்சல் வரும், மயம் மனுஷனுக்கே காய்ச்சல் வரும் இல்லை, அப்படி ஒரு வெயில் அடிக்குது. இந்த வெயில் அடித்தா சாமானியமாக மழை வராது, நான் சொல்ல முடியாது. திடீர்னு ஏதாவது சாரல் வரலாம். பாருங்க, கருப்பான ஆடெல்லாம் அப்படியே கிறங்கி போச்சு. எப்படா நிழல்ல பார்த்து நிற்போம் வேப்ப மரம் நிழல்ன்று ஓடுது, நிற்க மாட்டேதா. போயிட்டா ஒரு ஸ்கைப்பால் அப்படியே நல்லா தேடி போயிட்டு அந்த அந்த வேப்ப மரத்தை பாட்டுனுங்க. நேற்று எங்கிட்ட புண்ணியமாக அங்கிட்டு மோட்ரு ஓட்டி விட்டுருந்தாங்க அந்த பக்கம். எங்கிட்ட ஆடுங்க நல்லா மதிய தண்ணி சூப்பராக குடித்தாங்க. இன்றைக்கி அங்கிட்டு டிராக்டர் வந்து நின்றுருக்கு, தொல்லி அடிக்க போகிறாங்க. அதனால தான் தண்ணி நேற்று ஃபுல்லாக ஓட்டினாங்க. தொல்லி அடித்தா நான் அந்த மண் வாடகை குடிக்க மாட்டாங்க. பார்ப்போம், எப்பயும் போல அங்கிட்டு விடுவோம். இன்னும் தண்ணிக்கு வரதே சிரமங்க. வயக்காடுக்கு இன்னும் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடணும். ஏன்னா இந்த வாரத்துக்குள்ள நெல் நட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு கம்மாப்புக்குள்ளே போட்டு அமைக்கணும். ஏன்னா போதும், கம்மாக்குள்ளே மேட்சாக இருக்குது, நமக்கு அதுவே போதும். நான் உமிச்சே கரெக்டு தானே உமிச்சே? ஊமிச்செல்லாம் ரொம்ப ஓடி போயிட்டா. நானும் மறந்துட்டேன், இந்த ஊமச்சி பிள்ளையில உங்களுக்கும் காட்டவே இல்லை. அதான் கமெண்ட்டை பார்த்தீங்க ப்ரோ, ஊமச்சி பிள்ளையை காட்டுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு காட்டுறீங்க. என்ன இதுவே கேட்குறாங்க அப்புறம் யோசிச்சு பார்த்து, ஆமாம் ஊமச்சி குட்டி போடுறது காவியுமே எழுகலுண்டு. நல்லா ரெண்டும் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். சின்ன சின்ன குட்டியாக இருக்கும், எல்லாம் நம்ம ஊமச்சி ரசிகர் பண்ணுற மாதிரியே இருக்கும். ரெண்டு குட்டியை போட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. அழகாக போன விட்ட நம்ம வெள்ளை மாட்டே டூ அவனை போட்டால் நல்லா வளர்த்தா. இப்போ ரெண்டு குட்டியை போட்டு ரொம்ப பால் இருக்குது, இருந்தாலும் பச்சை மேய்கிறா. அவளுக்கு என்ன செய்ய, ரெண்டு குட்டினால சமாளிக்க முடியல. அப்படியே மாற்றம் இல்லாமல் இதே முகம்தான் இருக்குங்க, ஊமிச்சி முகம்தான் அப்படியே இருக்கு ரெண்டு பேத்துக்கும். முத்தழகு அப்படியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, எந்த வித மாற்றமே இல்லாமல். ஆ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. ஏன்னா நீ முத்தழகு தங்க தம்பி தான்டா உனக்கு. ஆ அத்தில் அந்த முகம் அப்படியே தாங்க இருக்குது. சீக்கிரம் போ ஸ்கை போல போய் சீட்டை பிடி, சீட்டை பிடிச்சி போய் சாம ரெஸ்ட் எடு. வெயிலில் மேய வேணாம், மேய்ச்சலே இல்லாத மாதிரியே ரொம்ப அப்படியே மேய்ச்சிருவீங்க மாதிரி வந்து நல்லா இல்லை, நல்லா ரெஸ்ட் எடு. நான் லீசா முற்றாளா மைக் செட்டு மாயக்கா பாருங்க, கொம்பை வச்சு குத்தி வாரு. இவ்வளோ இவ்வளோ கொம்பு சார்பாக தாங்க இருக்குது. மைக் செட்டே மைக் செட்டே உன் கொம்பு பாரு, உன் அம்மாவோட கொம்மாவோட உன் கொம்பு தவறு கொம்பில் எம்புட்டு முடிய குத்தி காத்தியா. மைக் செட்டே பார்த்துக்க, சொன்னா கேளு. இன்னைக்கு என்னமோ கொம்பை மக மேலே ஏறி இருக்கா. நல்லா வெயில் ஏறி விளாட்றதுக்கு மரம் கணக்காகி விட்டா பார்த்தீங்களா. நல்லா மேலே ஏறி விளாண்டுக்கிட்டே இருக்கணும். பையன் ஊரில் இந்த ரெட்டை சுழியை ஆடு வேட்டிக்கிட்டே இருக்கான். ரெட்டை சுழி இப்போ தான் பருவத்துக்கு வந்து ஆடு வேட்டிக்கிட்டே இருக்குது. கொம்பை மகளே கொம்பை மகளே பார்த்து நெல். ஆனால் எப்படி சட்டையை கிழிச்சு வாங்கி வச்சுக்கிறோம். அத்தி கீழே விழுந்துடாத விழுந்துடாத. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்கைப்பால் படுக்க விட மாட்டேன்றாங்க. ஆறு கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா. நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேயலாம். வந்தது நீ சீக்கிரம் வந்துட்ட, மணி இப்போ தான் பதினோரு மணிக்கிட்ட ஆகுது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்தாச்சு. ஒருத்தன் பாரு, டா நேற்று சாமி ஆட்டாரு, அன்றைக்கி சாமி ஆட்டம் அடிக்கிடிக்கான். சரி வாங்க நான் பையா அப்படியே போவோம். அடே கரடி, ஏ கரடி, என்ன கரடி அத்தே கரெக்டாக அவங்க அம்மா வந்தானே அம்மா கிட்ட படுத்து நின்ட்டேன். ஆ அத்தே முகத்தை பாரு, இவ்வளோ பேரக்க போ குறை பார்த்து குட்டி இவ்வளோ பொழைக்க மாட்டேன்னு நினச்சேன். நீ என்கிட்ட பரவாயில்லடி, இவன் மழை தாங்கி இந்த அடமழைக்கு மட்டும் உன்னை வீட்டுக்குள்ளே போட்டுருந்தோம். நான் கரடி மகளே இன்னைக்கு இதுக்குள்ளே மாய்க்கணுங்க. இந்த அந்த மேட்டை தாண்டி போடக்கூடாதுங்க. இதுலேயும் நல்லா குளக்கம்பு கீரை குளம் அதெல்லாம் கிடக்கு, வேறு எங்கிட்டும் போடக்கூடாது. இப்படியே நேராக வடக்க கூட போகணும், ஆனால் இந்த பக்கம் போகக்கூடாது. இங்கிட்டு போனால் வெயிலுக்கு அதுக்கு படுத்துக்கிறாங்க, இங்கிட்டு போனால் தண்ணி குடிப்பாங்க. இதுலேயே மடக்கும் நல்ல புல் கிடக்கு. இந்த இந்த மரமும் உதிய மரம் தாங்க. என்ன இது இப்போ தான் இளமையான மரமாக தெரியுது. ஆனால் இதுவும் எனக்கு தெரிஞ்சது அந்த இதை அடி தூரம் பார்த்தா அதே மாதிரி தெரியுது. ஆனால் அந்த அம்மா அங்கிட்டு பார்த்து வந்து கொஞ்சம் பெருசு. இந்த அது உதிய மரம் தான் போலங்க. எல்லாம் உதிய மரமாக அங்கே நிறையா கிடக்கு. கொஞ்சம் விட்ட கேப்பில் அப்படியே மேலே ஏறிட்டாங்க பார்த்தீங்களா. இவங்களை விட்டால் மற்ற ஆளுகளை மேய விட மாட்டாங்க. இதுலேயும் மேய்ஞ்சா மேய்கிறாங்க, இல்லாட்டி பேசாமல் படுக்கிறாங்க. விட்டால் ஓடிட்டே இருப்பாங்க. ஓடுங்கா சோ திரும்ப திரும்ப. என்ன ராசாத்திகளே அதிசயமாக இருக்குது, நீங்கள் படுத்துட்டீங்க. எப்படி ரெண்டாக பிரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ இவங்கெல்லாம் நல்லா மேய்வாங்க, ஒரு மணிக்கு மேலே அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. நீங்கள் ஒரு மணிக்கு அப்புறம் நீங்கள் ஷிஃப்ட் மாற்றிக்கிட்டீங்களா? நண்டு ஏ நண்டு நாண்டோ உனத்தான் கூப்பிட்றேன் நண்டே, காது கேட்காத நண்டே. இவர் படுத்துக்காங்க, இவர் கருவச்சி மக்களே. அத்தே அறுக்குதெல்லாம் பாரு, தூக்கம் சொக்குது. நல்லா தூங்கு பழுனே, நல்லா தூங்கு தூங்கு. நானும் இந்த மூணு நாளும் வயக்காடு பக்கம் வர்றேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒரு செம்பரியாடு கூட இந்த பக்கம் காணோம். நம்ம ஊர் ஆடுகள் எல்லாமே நம்ம ஊர் வயக்காடுக்கு போயிட்டாங்க. இங்கிட்டு எப்பயும் வர்ற ஆடுகள் எதுவுமே வரலங்க, எல்லாமே அங்கிட்டு வேறு பக்கம் போயிட்டாங்க போலங்க. ஏன்னா நல்ல நடனால பாதை எங்கிட்டும் கிடையாது. ஆனால் நம்ம ஊர் ஆடுகள் அழகாக ஓடியாரலாம். நான் நமக்கு பாதை கிடக்கு, மற்ற ஏரியா எதுவும் வராது. ஆனால் செம்பரியாடே வரலங்க, ஆச்சரியம். ஆனால் நம்ம ஊர் வயக்காடு நல்லா புல் இருக்குன்றாங்க. நெல் யாரும் அந்த அளவுக்கு போடலையா? எல்லாம் மழையை பார்த்தனால வெயிட்டிங் லிஸ்ட், மழை மொதல் மழை பெஞ்சு கோர புல் கிடக்கு உள்ளே. நானும் நான் பார்க்க என்னைக்காவது நம்மளும் உள்ளே இறங்கிடுவோம், களத்தில் உள்ளே குதிச்சிருவோம். காசா பணமாக வெட்டு குத்து வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்குவோம். நல்ல புல் கிடக்குன்றாங்க. என்னடா பண்ணிக்கிருக்க, வாய்க்காவுக்குள்ளே படுத்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கேன். இதே வாய்க்காவுக்குள்ளே தான் சின்ன பிள்ளையில பிறந்து கத்திக்கிருக்கேன். அத்தே உங்கள் அம்மா பார்த்தது இல்லை அவக்கா அவன் கூப்பிட்டோன்னே ஒடியாடுறா. திரிசா ரொம்ப பாசக்காரி. இந்த அங்கே தான் குட்டி போட்டா, தூக்கி இங்கே நான் வச்சேன். அப்படியே நடக்க மாட்டாமல் நடந்துக்கிட்டே இருந்தியான். இன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டார், இளந்தாரி புள்ளி ஆகிட்டார் ஆடு வெட்டுற அளவுக்கு. அத்தே ஆடு வரட்டு, அவங்க அம்மாட்ட பாலும் குடிக்க போ. பால் பாட்டு நான் தெரில. அத்தே அம்மா எப்பா அவன் பா என்னமோ ஒரு மாதம் பார்க்காத மாதிரி உங்கள் அம்மா என்ன அமெரிக்காவுக்கு போயிட்டாளா? சொன்னால் கேட்குறாங்களா, வெயிலுக்குள்ளே வராங்கடா. அப்போ திருப்பி நல்லா சீமக்கரில் மரம் தேடி ஓடுவாங்க. அதுனா பக்கத்தில் நிழல் இருக்குது, சுற்றி மேட்டை சுற்றி நல்லா புல் கிடக்கு. நின்று மேலான்னு பார்த்தேன். எங்கே கேட்குறாங்க இப்போ பாரு, மேய்வாங்க, குடு குடுன்னு ஓடி போய் அதில் போய் நின்றுவாங்க. சொல்லி அடிச்சிட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, தண்ணி இல்லை. ட்ராய்ட்டு வந்து நிற்கிதா உங்களுக்கு தெரியுதா? அதான் எனக்கு தெரிஞ்சு தண்ணி குடிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பசங்க இப்போ ஓடி போய் ஏமாற பார்க்குறாங்க. இந்த தண்ணி எங்கே விடணும்னு அந்த அங்கிட்ட ஒரு பள்ளம் இருக்கான்னு பார்க்கணும். அங்கிட்ட இருந்தால் தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே திருப்பணும். தண்ணி என்ன மோட்ரு ஓடி தாங்க இருக்குது. இந்த அந்த பக்கம் கொக்கா இருக்குது, அந்த குண்டில் தொழி அடிக்காமல் தான் இருக்காங்க. அங்கிட்டு தண்ணி விடலாம். ரைட்டு, எங்கிட்ட அங்கிட்ட தண்ணி விடலாம். இந்தா நம்ம புள்ளிமானு குடிச்சிட்டு வந்துட்டா. புள்ளிமானு பின்னாடி யாரோ வர்றாளே, நம்ம டோக்கியோவா? ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்துட்டாளுங்க. விட்டா நடந்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களை மடக்கி போட்டுடணும். விட்டா அந்த அந்த செந்தட்டிக்கு போயிடுவாங்க வேலை. மடக்கி போட்டு தண்ணியாக குடிச்சிட்டு அப்படியே எங்கிட்டே திரும்படா யூட்டன் போடுங்க. நீங்களும் கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, நானும் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பெயர் சூட்டும்லா சீக்கிரம் வைங்க ப்ளீஸ் ப்ளீஸ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நண்பர்களே சீக்கிரம் என் முக்கால்வாசி பேரை ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு ஆடுகளுக்கு பேர் எல்லாம் அவ்வளோதான். அதையும் செட் பண்ணிட்டேன்னா ஒரே இதாக அதுவும் வச்சிடலாம், கவலைப்படாதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அதோட குணாதிசயங்கள் பொறுத்து தான் பேர் வைக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் அப்படி பேர். ஏன்னா டக்குன்னு சும்மா இதை இதுக்கு ஒரு பேர் அதுக்கு பேர்லாம் வைக்க மாட்டேமே. அது என்ன கேரக்டரோ அதுக்கேற்ற மாதிரி பேர் வச்சா தான் அதுக்கேற்ற மாதிரி அது நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. அது பண்ணுற சேட்டைகள் நல்லாயிருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை, வந்துடும். மக்களே எங்கே பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு இருக்க இருக்க அந்த புல்லு காஞ்சி வச்சு வருங்க. கத்திலா எப்படி பட்டு வச்சு வருங்க. இது அவ்வளோதாங்க, வெயில் தாங்க முடியல, உப்பு இருக்குது. அப்படியே கொஞ்சம் சும்மா கருக ஆரம்பிச்சிச்சு. வயக்காட்டிலே கருகுதுன்னா அதிசயமாக தாங்க இருக்குது. அந்த புள்ளைய என்ன தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரத்தில் கருது அப்படியே க கருக போகுது. ரொம்ப உச்சி வெயிலில் நின்று மேய்கிறாங்க. அப்பயே மேய்ங்கிறான்டா, கேட்க மாட்டேன்ட்டாங்க. இங்கே வந்து பாருங்க இழைக்கிறாங்க. ஆனால் தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. போய் தண்ணியை பக்கத்தில் விட்டுட்டோம்னா கொஞ்சம் பசங்களுக்கு சூடு இறங்கிரும். போங்கடா போங்கடா, தண்ணியாக குடிங்கடா, தண்ணியாக குடிச்சு வகுத்தனை பார்ப்பாங்களா, சும்மா வெறும் நடையாக நடந்துக்கிருக்காங்க. ஓடுங்கடா.
ஏன்னா இவனும் பாருங்கள், இந்த பச்சை மயிருக்கு தண்ணி தாகமே எடுக்கல வழங்க. நீங்கள் நல்லா மேயிறது இன்ட்ரெஸ்டில் இருக்காங்க. ஆ ஓடிட்டாங்க. இப்போ தான் கண்ணு தெரிஞ்சிருக்கு பயவழிக்கு. சவுண்டு கொடுத்தா தான் பறந்துறாங்க. இந்த தொலி அடிச்சு தண்ணியை குடிப்பாங்களா இல்லை அங்கிட்டு இருந்து தண்ணி போகலாம் குடிக்கலாம், நல்லா தண்ணி இருந்தாலும் குடிக்கலான்னு பார்ப்போம். ஏதாவது குடித்தா வயிறு நினைஞ்சா சரி. கரடே போய் தண்ணியாக குடி, தண்ணியாக குடி. ஓடுறா ஸ்கைபால் மானே. அவனு பாரு, எல்லோரும் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுறோம். பரவாயில்ல, தண்ணியை குடிச்சு போலனாலே பொழைச்சிக்கிறியா. வாங்க ஓடியா வா பூச்சை கிறுக்கு கிருஷி பாபி தண்ணி குடிங்கடா. எனக்கு தண்ணி கொஞ்சம் கலங்கெல்லாம் தாண்டா இருக்குது. எங்கிட்ட குடிக்கிறாங்க. உள்ளே இறங்கிட்டா அவர் குட்டியமாக பார்க்க. உள்ளே இறங்கிட்டா குடிச்சாத்தே ரைட்டு. எங்கள் வரைக்கும் இறங்கிக்க அவர். குடிங்க குடிங்க. ஹா ஹா குர் குர். நல்லா பொறுமையாக குடி. தண்ணி எங்கேயும் போகாது, நல்லா குடிச்சிக்க. இந்த தண்ணி கிடைக்கிறது கஷ்டம். கிணறு தண்ணி, அங்கிட்டு நல்ல தண்ணி இருக்குது. உள்ளே இறங்கிட்டாங்க. ஆ அவ்வளோ சீமக்கரில் பிடிச்சா அவர் கைப்பால். தண்ணி வேணாமா? இந்த விட்டால் அவ்வளோதான். டேய் தண்ணி எங்கே கிடைக்காது. தண்ணியாக குடிங்க. கடா ஒரு டிராக்டர்கிட்ட போகிற என்ன செய்ய போகிறேன்? தண்ணியாக குடியா வாடா. அவன் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டால் தண்ணி குடிப்பான் உள்ள. சும்மா எல்லாம் உள்ளே இறங்கி போய் குடிப்பானா? வரா அப்படி உள்ளே இறங்கி போய் குடியா. அப்படி குடிப்பானா? யாரையும் நம்பக்கூடாது. தண்ணியாக குடிச்சு பழகு. எதுக்கு இந்த ஓட்டம்? ஆ பயிர் நிறைஞ்சா அப்படியே ஓட்டம், கை காலுக்கு பிடிக்க முடியாது. இன்னும் விடிய விடிய தெரிஞ்சா குடிக்காம இருக்கலா. குடி நல்லா படுனே, நல்லா மேய்ச்சிக்க முடியா. எல்லாம் நல்லா போகிறாங்க. ஜப்பானே போய் சீட்டை பிடி போ. வெயிலில் மேய்ஞ்சி ஒன்றும் நீங்கள் வளர தேவையில்லை. ஆண்டி ரோசக்கா ரோசியா பார்த்தியா? தெரியாதான் என்ன ஒரு அழகான நல்லா நல்லா குழு குழு குளுண்டு. ஏய் அவன் போய் தண்ணி குடிக்க போட்டுடா. இங்கேருந்து கத்தியே ஒரு அத்தே இங்கேருந்து சவுண்டு புரியாம பாரு. தெரியும்டா நீ இருக்கேன்னு தெரியும்டா. பாடுறா பேசாமல் பாடுறா. நல்லா தூ நல்லா நல்லா கிடச்சிருக்கு. நீ சும்மா இருக்க மாட்டேல. அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு ஆடு தான் விரட்டுது, ஆடு விரட்டுது. ஏற்கனவே ரெண்டு கடை அவங்க கடை இருக்குது. நம்ம கொம்பனுக்கு பிறந்த கடை தான் நிற்கிது வருங்க. இவன் போய் நீயும் போய் ஒம்பளுக்கு வா, கொம்பு கொம்பை உடச்சி விட்ருவீங்க. நீ பேசாமல் இங்கே இரு. சவுண்டு அப்படியே இருக்கிற இங்கேருந்து கரெக்டாக அந்த அத்தை நீ அடங்க மாட்டே. உனக்கு நல்லா ஒரு கா கால் முன்னங்கால் கட்டு போட்டோம்னா அதோடு சரி. அவன் பேசாமல் இருக்கான் பற்றியா விரும்பாட்டி. அவன் சைலண்ட்டாக இருக்கான். இவன் தான் சும்மா இருக்க மாட்டேங்குது. பனைமரம் இந்த கொம்பு காலில் நிற்காத, இது சரியில்லாமல் இருக்குது. ஓய் ஏ பூச்சி மாலை பூச்சை எங்கே நிற்க வைக்கிற? எங்கே நிற்கிறீங்க? இந்த கல்லெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் பேஸ்மெண்ட் கிமு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது மாதிரி தெரிகிறதுப்பா. எல்லாமே வேறு போட்டுருச்சு. பனைமரம் தள்ளி ஓடு ஓடு ஓடு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க பசங்களை நல்லா ரெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். நல்லா வெயில் அடிச்சு அதுக்கு மாதிரி மொதல் அந்த கொடிக்கா மரத்தில் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் மேய விட்டேன். திருப்பி அப்புறம் இந்த வேப்ப மரத்தில் போட்டேன். அப்புறம் திருப்பி அரை மணி நேரம் மேய விட்டேன். திருப்பி எங்களை தண்ணிக்கு விட்டு அப்புறம் திருப்பி அந்த கொடிக்கா மரத்தில் போட்டேன். அப்புறம் திருப்பி மேய்ஞ்சாங்க, திருப்பி இந்த வேப்ப மரத்தில் போட்டாங்க. நல்லா ரெஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டேன். அவங்களே எந்திரிச்சு வெளியே வந்துட்டாங்க. பசி கொடுக்குது, சரி வீட்டுக்கு போன நேரம் வந்துருச்சு. ரெண்டு பிச்சை போடுவோன்னு நல்லா பிச்சு போட்டுக்கிருக்காங்க. இப்போ எங்கே வேகமாக வர்றேன்? கொஞ்ச நேரம் ரெண்டு மேய பாரு பறந்து வர்றாங்க. நீ சப்பானே என்ன இருக்குது? நெத்தாக இருக்குது. நல்லா வருவீங்க. மேயிற இடம்லாம் கெடுத்துட்டீங்க. நல்லா காயாக இருக்குது. இருந்தாலும் நீ தான் செமிச்சிருவியா? புழு இல்லாமல் இருந்தால் சரி. அந்த சுப்புத்தாயே இங்கே வரு. எல்லாம் சுப்புத்தாயே. ஆ காதும் கேட்க மாட்டேன்னு தின்னு. எங்கே அதை காணாமே பண்ண போகிறோம் அங்கிட்டு நின்ட்டாங்களா?
இந்தா நீயே தின்னு. ஆனால் நல்லா தொண்டையை பிடிக்குங்க, இது நல்லா துவக்கம். கழிச்சலான ஆடுகளுக்குலாம் இது கொடுத்தோம்னா கழியுது அப்படி நிற்குங்க. நம்ம கரடிக்கு வச்சுக்கிருவோம். எங்கிட்டோ நண்டு மோப்பம் பிடிச்சிருச்சு. வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பனை மரத்து மகன். வாங்க வந்துடா. நண்டுக்கு எடுத்து கரடிக்கு எடுத்து வச்சேன். இந்த தின்னு, கரிச்சு கரிச்சுன்னு தின்னு. எப்படி இருக்கே? ஆ தே திரா இவன் எடுத்து கூறுறா. ஊர் ஊர்ற நண்டு முட்டுக்குள்ளே எஸ்கேப் ஆகி ஓடி போயிடா. ஒரு பனை மரத்தை ஓட்டத்தை பாரு. என்ன கொடுக்குறாங்க? பிரசாதமாக கொடுக்குறாங்க. வேகமாக ஓடியாடுற உசுரை கொடுத்துக்கிட்டு இன்னும் கொடுத்தேல. எத்த கையை கடிக்கிறது, எத்த எத்த கையை கடிக்கிறோம், விட்டா கையை கடிச்சிருவோல. எல்லாமே வெஜிடபிள் சாப்பிட்றீங்க, நீ நான்வெஜ் சாப்பிடலாமா? ஆனால் நீயே அம்முனியோட சேர்ந்துருப்ப போல. இந்த கடி கடிக்கிற லீசா, லீஸ் குட்டி, நீ ரொம்ப அமைதியான சப்புரானியாச்சே. யாத்தே விட்டா கையை கடிச்சு துண்டை எடுத்துருவா. இப்போ நின்றுருக்க ஸ்டைலே நம்ம கொம்பை கணக்காக இருக்குது. பார்க்க கெடா குட்டியாக இருந்தால் ரெட்டை குறுக்காக இருப்பாங்க. இப்பயே ரெட்டை குறுக்கு மாதிரி தான் இருக்குது. அவங்க கொம்பை கணக்காகவே நடக்கிற பத்தியா, அது மாற்றமே இல்லாமல். என்னடா எல்லாம் போகிறாங்க வீட்டு பக்கம், நீ போலையா ஸ்கைபால் மகனே? ஆ நல்லா வேறு கம்ப்ரஸர் மோட்டருக்கு ஆடுறியான். அம்னியாத்தா என்னத்தா வாப்புன்னு ஆறிச்சுங்க. அந்த சுடு தண்ணி உப்பு கல் போட்டு இங்கே பாருங்கத்தா, எப்படி பார்த்தீங்களா எப்படி ஆறிச்சிருங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நான் கேட்க முடியாது. நல்லா சுடு தண்ணியை வச்சு அப்படியே கழுவி கழுவி விட்டேன், ஆறி போச்சுங்க. பரவாயில்லைங்க. அம்னியாத்தா எப்படி இருக்கு? இல்லாட்டி தேய்ச்சிக்கிட்டே இருப்பா கல்லை. கையை கையை கடிக்கிற என்ன இருக்குது அந்த நாட்டுக்கு? அந்த நெத்து உனக்கு அந்த வாடை கண்டுபிடிச்சா கையை கடிக்கல இருக்கு. நான்வெஜ் சாப்பிடா சாப்பிடா சொன்னால் கேட்க நீ. உண்மையிலே சுடு தண்ணி கல் உப்பு அந்த மஞ்சளை சேர்த்து கலந்து போட்டது நல்லா சூப்பராக கேட்குதுங்க. என்ன கேட்டால் நல்லா கேட்குது. நம்ம கரெக்டாக சூடு ரொம்ப சூடு இருக்கக்கூட நான் நார்மலாக வச்சுக்கிட்டு நல்லா தொடர்ந்து மூணு நாளைக்கு கழுவுணுங்க. காலையில் காலையில் தான் நான் காலையில் சாயந்தரம் கழுவணும். நான் காலையில் மட்டும் தான் கழுவுனேன். சாயந்தரம் போய் டயர்டாக கால் வலிச்சுதா போய் அப்படியே ரெஸ்ட் எடுத்துடுறேம்மா, அப்படியே தூங்கிறேன்னா சரி இப்படி காலையிலே கழுவி விட்றேன். அப்படி இருந்தால் நல்லா கேட்டுருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி வாப்புன்னு வந்தால் இதே ட்ரை பண்ணுங்கள். சில பேர் தடுப்பூசி போட்டிருப்பீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இதே க மெடிக்கல்லையும் மருந்து இருக்குது. ஒரு இந்த ஒரு ஒயிட் கலர் ஒரு பவுட்ரு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு எண்ணெய் ஒன்று கொடுப்பாங்க. அதுவும் போட்டிருக்கேன், அதுவும் கேட்கும். ஆனால் என்ன கேட்டால் இது கொஞ்சம் நல்லா கேட்டுச்சு. மாயக்கா, என் மைக் செட் மாயக்கா, காதை பாரு, கண்ணு ஒரு பக்கம் காதை ஒரு பக்கம் இருக்கு. மாயக்கா மைக் செட்டு என்னங்க வீட்டுக்கு கிளம்புனாங்க, திருப்பி அது வரைக்கும் எப்பயும் நேரம் பறந்து போயிருப்பாங்க. மணி நாலு மணி ஆச்சு, இன்றைக்கி நம்ம திரும்பிட்டாங்க. என்ன வயிறு நிறையில போல. தம்பி எல்லாம் போய்க்கிருக்காங்க தம்பி, இங்கே என்ன பண்ணிக்கிறீங்க? எந்திரி, சட்டு புட்டு மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பு. ஆறு எங்கே போயிட்டாங்க இவர் பாருங்க, என்னமோ பண்ணுறியா? ஓய் என்ன மண்ணை தின்றியா? நல்லா கறி கட்டு பண்ணியா? பர்றா இப்போ என்னம்மா பண்ணுறா? என்ன மண்ணு தின்றீங்களா ரெண்டு பேரும்? ஏ பர்றா மண் மண் இப்போ எப்படி தின்றா பாரு, மண்டையா மண்டையா அடிக்கிட்டு. என்ன அம்மனியாத்தா ஒன்றும் இல்லை, நெத்தெல்லாம் கொடுக்கலத்தா. இவர் மண்ணு தின்றாங்க இவர் ரெண்டு பேரும். சொல்லு, நீ சொல்லி கொடு. மண்ணா திம்பாங்க ஏன்டா டேய், என்னடா இங்கே வர மண்ணை வரங்க நல்லா தின்னு விட்டாங்க. வர கட்டி வச்சுக்க வாயில இங்கே கட்டி வச்சுக்க மச்சான். டேய் ஸ்கைப்பால் மகனே மண்ணு திங்க கூடாதா? ஏ அம்மனி என்ன அம்மனியாத்தா. நேற்று இப்படி தான் சீமக்கருவில் மரத்துக்கு நேரம் நல்லா உட்காந்துக்கிருக்கேன். இவங்க பாட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கே அந்த கிரிக்கெட் விளையாடுற ஸ்டேடியத்துக்கு அங்கே ஓடி போயிட்டாங்க. நீங்கள் அப்படி தான் கிளம்புறாங்க. நேராக கரை பக்கம் போய் அந்த கரைக்கிட்ட அங்கிட்டு போய் நம்ம ஊர் வயக்காடு காலையிலேயே சொன்னேன், வயக்காட்டில் எப்படி மேட்ச் இருக்குன்னு பார்க்கலாம், கரையிலேருந்து பார்த்துக்குருவோம், நாளை பின்ன அடுத்த வாரம் ஜம்ப் பண்ணி உள்ளே இறங்கிரும் பார்த்தேன். இவங்க அந்த ஏரியா பக்கம் கால் வைக்க மாட்டேறாங்க, வடக்கு பக்கமே வேணான்றாங்க. தலை வச்சுக்கிட்டு பார்க்க அந்த எட்டி கூட போக மாட்டேறாங்கடா. வீட்டுக்கு தான் கிளம்பிட்டாங்க. சொன்ன மாதிரியே போயிட்டாங்க. இவர் எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா?
அவங்க போயிட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலியை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. மூட்டை முடிச்சு கண்டி கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தெரிவிட்டுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்க வரை அதுவரை உங்களிடம் மட்டும் விடைபெறுவது நான் உங்கள் வைரம். எதுக்கு லைட்டாக உலகத்துக்கு வேணும்ல மாத்திரம் போல். ரைட், டாடா பாய். வாங்க கிளம்போம். கிரு கிரேசி முத்தலகே. இந்த நாய் எதுக்கு விரட்டிக்கிட்டே போகிற பெண் குயினு? பின்னாடி ஒரு நாய் வருது. ஓய் பெண் குயின் திரும்பி பாரு. அம்மனியாத்தா பின்னாடி வருது வரியே. அங்கே பாரு, பின்னாடி பாரு பெண் குயினே. தவறுது பார்க்கல நீங்கள்? பார்க்காம திறேன். இப்போ பாரு, இப்போ பார்க்குறா. ஓடு, இங்கிட்டு வராத, நாய்கிட்ட வராதாண்டா சொன்னால் கேட்குறது கிடையாது. ஊடு ஓட்டு ஒன்றா போ.